அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் கருட பகவான் த்யான மந்திரம். நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்க, நோய்கள் அகல, குடும்ப நலம் தைரியம் ஏற்பட, எதிரிகளின் தொல்லை அகல, நீண்ட ஆயுள் பணவரவு சர்ப்ப தோஷங்கள் நீங்க, அனைத்து மங்களங்களும் நமக்கு ஏற்பட இந்த கருட பகவான் தியான மந்திரத்தை தினமும் ஒரு முறை கூறி வந்தாலே போதும். கருட பகவான் த்யான மந்திரம். அமிர்த கலசஹஸ்தம் காந்தி சம்பூர்ணதேகம் சகல விபுதவந்தியம் வேதசாஸ்திரைரச்சிந்த்யம் விவித சுலபபக்ஷைः தூயமானாண்டகோணம் சகல விஷவிநாசம் சிந்தயேத் பக்ஷிராஜம். நமஸ்காரம்.